வாழ்வதில் மிகப்பெரிய மகிமை என்பது ஒருபோதும் விழாமல் இருப்பதில்லை. ஒவ்வொரு முறை விழும்போதும் எழுவதுதான். நீ வெற்றிக்காக போராடும்போது வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் நீ வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். நடக்கும் என்று நினைத்து கொண்டும் நடக்கும் என்பதில் நம்பிக்கை வைத்து கொண்டும் விடாமுயற்சி செய். வெற்றி நிச்சயம் ஒரு நாள் உன்னை தேடி வரும். தன்னால் முடியாது என்று நினைப்பவன் வெற்றி பெற தவறி விடுகிறான். தன்னால் முடியும் என்று நம்பிக்கையை வைத்து முழு முயற்சியோடு பாடுபடுபவன் மற்றவர்கள் விட்ட வெற்றியையும் சேர்த்து பெற்றுக்கொள்வான். மண்ணில் விழுவது அவமானம் இல்லை. விழுந்தால் முயற்சி செய்து விதையாக மாறி பெரு விருட்சமாக வளர்ந்து விடு. முயற்சி என்பதை விதை போல அதை விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் நிலத்திற்கு உரம். உன் முயற்சிகள் உன்னை பலமுறை கைவிட்டாலும் நீ ஒருபோதும் முயற்சியை கைவிடாதே. முயற்சிதான் உனக்கான வெற்றியை உன்னிடம் அழைத்து வரும். சில நேரங்களில் குள்ளநரியின் புத்தி கொஞ்சமாக இருக்க வேண்டும். குழி பறிக்க அல்ல, குழியில் விழாமல் இருக்க. ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். தடைகள் இருக்கும், சந்தேகங்கள் இருக்கும். ஆனால் கடின உழைப்பால் இவை அனைத்தையும் வெல்ல முடியும். ஒரு வேலையை செய்யும் முன் எதற்காக செய்கிறோம் என்ற வலிமையான காரணம் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம் லட்சிய பாதையில் இருந்து விலகிச் செல்ல மாட்டோம். அன்போடு இருங்கள், பிறரை பாராட்டுங்கள், இருப்பதை நினைத்து மன மகிழ்வோடு வாழுங்கள். வாழ்க்கை மிக குறுகிய காலம். மனது வைத்தால் நிறைவோடு வாழலாம். வாழ்க்கையில் தேவையை குறைத்து கொண்டு சமாளித்தால் நீங்கள் புத்திசாலி. தேவையை அதிகரித்து கொண்டு அதை சமாளிக்க முடிந்தால் நீங்கள் திறமைசாலி. வாழ்க்கையில் உழைத்து சோர்வடைவதற்கு முன்பே ஓய்வு எடுப்பதற்கு பெயர்தான் சோம்பேறித்தனம். நேற்று நடந்ததில் இருந்து கற்றுக்கொண்டு இன்று நடப்பதை சிறப்பாக மாற்ற வேண்டும். முதலில் நாம் எண்ணங்களை உருவாக்கி கொள்கின்றோம். அந்த எண்ணங்கள்தான் பின்னர் நம் வாழ்க்கையை உருவாக்குகின்றன.
தெரியாத விடயங்களை பிறரிடம் கேட்பவன் ஒரு நிமிடம் முட்டாள். தெரியாத விடயத்தை கேட்காமல் இருப்பவன் வாழ்நாள் முட்டாள். ஒன்றை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் முயற்சி செய்தால் தோல்வி என தெரிந்திருந்தாலும் அதை நம்பிக்கையுடன் முயற்சி செய்ய வேண்டும். எந்த கடினமான சூழ்நிலையிலும் தகுதியும் திறமையும் கொண்டவர்கள் தப்பி பிழைப்பார்கள். இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டும் என்றால் மிகையான போராடும் குணம் இருக்க வேண்டும். தகுதியையும் திறமைகளையும் விட விடாமுயற்சியே வெற்றிக்கான திறவுகோல். அது அனைத்தையும் வெல்லும் சக்தி கொண்டது. உங்கள் எண்ணங்களை சிறப்பானதாக மாற்றுவதன் மூலம் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்ற முடியும்.